கடிகார கணக்குகள்லேருந்து ஸ்டேட்மெண்ட் கொஷின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் ஒன்றை ஒன்று தொடும் அல்லது மேற்பொருந்தும்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் ஒன்றை ஒன்று தொடும் அல்லது மேற்பொருந்தும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு முறை. பன்னெண்டு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் ஒன்றை ஒன்று தொடும் அல்லது மேற்பொருந்தும்? பன்னெண்டு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் ஒன்றை ஒன்று தொடும் அல்லது மேற்பொருந்தும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினோரு முறை. ஒரு நாளைக்கு எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் நேர் எதிராக அமையும்? ஒரு நாளைக்கு எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் நேர் எதிராக அமையும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு முறை. ஸோ ஒரு நாளைக்குன்னு கேட்டாலும் சரிதான், இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்திற்குன்னு கேட்டாலும் சரிதான், சேம் ஆன்சர் தான். நெக்ஸ்ட் கொஷின், பன்னெண்டு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் நேர் எதிராக அமையும்? பன்னெண்டு மணி நேரத்தில் எத்தனை முறை மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் நேர் எதிராக அமையும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினோரு முறை. ஒரு நாளில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் எத்தனை முறை செங்கோணம் அமையும்? ஒரு நாளில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் எத்தனை முறை செங்கோணம் அமையும்? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி நாலு முறை. ஒரு மணி நேரத்தில் இரண்டு முறை செங்கோணம் அமையும். ஸோ ஒரு ரெண்டு டைமில் மட்டும் செங்கோணம் அமையாது. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஒரு நாளில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் எத்தனை முறை செங்கோணம் அமையும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி நாலு முறை. பன்னெண்டு மணி நேரத்தில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் எத்தனை முறை செங்கோணம் அமையும்? பன்னெண்டு மணி நேரத்தில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் எத்தனை முறை செங்கோணம் அமையும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டு முறை. ஒரு நிமிடத்தில் ஏற்படுத்தும் மணிமுள்ளின் கோண அளவு என்ன? ஒரு நிமிடத்தில் ஏற்படுத்தும் மணிமுள்ளின் கோண அளவு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு டிகிரி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். அதுவே ரவுண்ட் the clock பார்க்கும்போது சர்க்கிளில் ஒரு சர்க்கிள் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. ஸோ முந்நூற்றி அறுபது டிவைடட் பை அறுபது அடிச்சிங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆறு டிகிரி ஏற்படுத்தும். ஸோ ஓகே கைஸ், மீதி வீடியோவை கீழே லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you guys.